சமத்துவம், சமூக நீதி. நீதிக்கட்சி காலத்தில் தொடங்கிய இந்த பயணம் இன்று திராவிட மாடல் ஆட்சியில் பெரிய கனவாக பேசப்படுகிறதாம். ஆனால் அந்த கனவின் பின்னால் மக்கள் அனுபவிக்கும் நிஜங்களோ வேறு கதை சொல்கின்றன. நீதிக்கட்சி காலத்தில் தொடங்கிய சமத்துவமும் சமூக நீதியும் நோக்கிய பயணத்தை தொடர்ந்து இன்று திமுக தலைமையிலான திராவிட மாடல் அரசு பல சாதனைகளை எட்டியதாக தங்களை சித்தரிக்கிறது. 2026இல் 200 இடங்களை வென்று திராவிட மாடல் 2.0 உருவாக்குவோம் என்ற பெரிய லட்சியத்தையும் கூறுகிறது. ஆனால் இந்த பெருமைகளின் பின்னால் மறைந்திருப்பது மக்கள் நேரடியாக அனுபவிக்கும் பிரச்சனைகள்தான். கல்வித்துறையில் தரக்குறைவு, பள்ளிகளில் அடிப்படை வசதிகள் இல்லாமை, ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிகரித்திருப்பது என பல சவால்கள் ஆட்சிக்கு முன் நிற்கின்றன. குறிப்பாக காவிரி நீர் மேலாண்மையில் ஏற்பட்ட தோல்விகள், விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிவாரணத்தில் ஏற்பட்ட தாமதம் மக்களின் நம்பிக்கையை பாதித்துள்ளது. இதைவிடவும் கவலைக்குரியது முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியில் போதைப்பொருள் பரவல் அதிகரித்திருப்பது. பல இளைஞர்களின் வாழ்க்கையை அழிக்கும் அளவுக்கு சந்தை விரிந்துள்ளது என்ற குற்றச்சாட்டுகள் மக்களிடையே பரவி வருகிறது. பிரச்சினைகளை தீர்ப்பதில் மந்த நிலை, சொன்னதை செயல்படுத்தாத நிலை, பொதுமக்களின் அடிப்படை தேவைகளில் கவனக்குறைவு, இவை அனைத்தும் திமுக அரசின் முக்கிய தோல்விகளாக இன்று பேசப்படுகின்றன. அரசு கூறும் திராவிட மாடல் லட்சியத்தை மக்கள் நம்புவார்களா? அதை முடிவு செய்வது இந்த ஆட்சி தனது பிழைகளை சரி செய்யும் உண்மையான செயல்களில்தான் உள்ளது.